இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆண்டவராகிய தேவன் ஆபிரகாமை நோக்கி சொன்ன ஒரு வாக்குத்தத்தமாக இதை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் அவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த கட்டளை என்னவென்றால், நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் காண்பிக்கும் தேசத்திற்கு போ என்று சொன்னார். ஆண்டவர் நம்மோடு கூட பேசி நம்மை வழிநடத்த வேண்டுமே என்றால் நமக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள உறவு சரியாய் காணப்படுகின்ற பொழுது அவர் நம்மோடு கூட பேசி நம்மை வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் ஆபிரகாமோடு கூட பேசினார், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். சூழ்நிலையை நாம் பார்க்கின்ற பொழுது ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. எனவே அவன் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர் என்று ஒரு கேள்வியை கேட்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே ஆண்டவர் அவனை வெளியே அழைத்து வந்து, வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை உன்னால் எண்ணக்கூடுமோ அவைகளை எண்ணு என்று சொல்லி, இவ்வண்ணமாய் உன் சந்ததி இருக்கும் என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீ எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போன ஒரு நபராய் காணப்படலாம். ஐயோ, நான் நினைத்தது என்னுடைய வாழ்க்கையிலே இன்னும் நடைபெறவில்லையே என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஒருவேளை நீ உன் இன ஜன பந்துகளை விட்டுவிட்டு தூரமாய் காணப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையே நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிற தேவன் என்ற வசனத்தின்படி ஒன்றுமில்லையே என்று சொல்லுகின்ற பொழுது அவர் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஐந்து அப்பம் இரண்டு மீன்களை கொண்டு ஐயாயிரம் புருஷருக்கு மேலாக சாப்பிடும்படியாய் அந்த உணவை ஆசீர்வதித்தார். வெறுமையாய் காணப்பட்ட அந்த படகுகள் நிரம்பி வழியும்படியான கிருபையை ஆண்டவர் உண்டு பண்ணினார். ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே ஒன்றுமில்லையே என்று சொல்லி, வெறுமையாய் இருக்கிறேனே என்று சொல்லி, என்னுடைய வாழ்க்கையிலே நான் எதிர்பார்த்த முடிவுகள் எனக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆண்டவர் உன்னைத்தான் ஆசிர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் உன்னை பார்த்துதான் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லுகிறார். கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தையை நாம் விசுவாசிப்போம். ஆண்டவர் ஆபிரகாமை நூறு வயதில் ஆசிர்வதித்து அவனை பலுகவும் பெருகவும் பண்ணினார். I will make a great nation என்று சொன்னார். I will make you a great nation என்று சொன்னார். அந்த வார்த்தையின்படியே அவன் ஜாதிகளுக்கு தகப்பனாக ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். நாமும் கர்த்தரோடு உள்ள உறவிலே நாம் பலப்படுவோம். கர்த்தருடைய ஆவியானுடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நடக்க கீழ்ப்படியே நாம் பழகிக் கொள்ளுவோம். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. ஒன்றுமில்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நிறைவை உண்டு பண்ணுவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.